இந்த மாப்பிள்ளை வெளியே வந்து உட்காந்துருக்காருண்டா.
ஆ, முந்தா நாளா முந்தா நாள் மாப்பிள்ளை கிடைச்சாடா?
ஐயோ எப்படி கஷ்டம்.
ஆ
மருமகனே ஜிப்பி வா வா சாமி வா.
எந்திரி எந்திரி எந்திரி. சாட்டியோட வராரு.
அருமையான இங்கிட்டு வா சாமி ஜிப்பி வா ராஜா. நல்ல வீட்டு நல்லா அழகா நீட்டா கட்டி வரணும். ஏன்னா நம்ம சபையில இருக்கோம். நல்லா இறுக்கி கட்டிக்கிட்டு வந்துருச்சாமி. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, என் கிட்ட வந்துரு, மாமி கிட்ட வந்துரு, வா வா. உனக்கு இன்னைக்கு பர்த்டே. அம்மா அம்மா மல்லிகைப்பூ தள்ளி போங்க அங்கிட்டு போங்க சாமி. மாப்பிள்ளை வந்திருக்கும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன், வேட்டி இறக்கி விடுங்க. சபையில எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாயில மண்ணு இருக்க பாங்கிட்டு பாத்தியா? சும்மா ஆடு குடுக்குற மாதிரி சும்மா குலுக்கிக்கிட்டே இருக்க கூடாது. நான் என்ன சொல்றேன்னு அதுக்கு மட்டும். மாப்பிள்ளை
சொல்லு மாமா.
என்ன எடுத்த உடனே ரொம்ப கலகலப்பா இருக்கீங்க. சாத்தே சாமி சதாவாணியா சாமி அடிக்கிறது. என்ன செய்ய, பிள்ளைக்காக பிய்ய தின்னு பழமொழி இருக்கு.
தின்னு தின்னு.
ஏன் கொடுத்தது நீயும் தின்னு, அதுக்கு ஒரு வேளை திம்பாங்க.
எதுக்கு? ஆ, அப்புறம் என்ன மாமா?
மருமகனே வேட்டி எங்க போக போகுது? இங்கே போகக்கூடிய வேட்டி
ஏ இங்க இங்க அனுப்பு, இங்க அனுப்பு.
எப்படி இருக்கீங்க? ஹலோ
ஹலோ சொல்லு மாமா.
நான் மைக்கை கண்ட்ரோல் பண்றேன். ஹலோ
ஹலோ
மருமகனே
சொல்லு மாமா.
மைக் அத்து கீழே விட்டுறாத, அப்படியே லைட்டை பிடிக்கணும்.
ரைட்டா
சரி சாமி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
மருமகனே
சொல்லு மாமா.
என்னமோ கிணத்துல. ஏய் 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 ஹலோ ஏய் மாம் ஏய் மேம் ஏய் ஏடா ஜப்பு இங்கிட்டு வா. பாப்பா அந்த பிள்ளைங்கிட்ட வர சொல்லு பாப்பா. நல்லா ஆளும் சைஸு. உண்மையிலே நாங்களே எத்தனை ஊருக்கு போயிருக்கோம். அருமையான மாப்பிள்ளை இன்னைக்கு மெக்கானிக் எத்தனை வண்டியை கழட்டி பார்த்த வரோம். இன்னைக்கு புதுசா மருமகனே நான் என்ன சொல்றேன்னா கை போடக்கூடாது. கையை போடாம டீசெண்டா. சரி, என்ன விசேஷம்?
என்ன சமாச்சாரம்?
என்ன என்ன விசேஷம் கேட்டு மாட்டா மாமே பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் மாமா, ஊருக்கு வந்திருக்கேன் மாமா அப்படி அப்படி பேசுவியா?
அப்படி சொல்லுங்களே.
பொண்ணு கேட்டு வந்திருக்கியா?
அதாவது அந்த
வாழ்க்கையில என்னைக்கு பார்த்துருக்க மாட்டேன் மாப்பிள்ளை.
உண்மையில மெக்கானிக் இருந்தையா எத்தனை டயரை கலட்டின வரும். சரி மருமகனே, சரி இப்ப பொண்ணு கட்டு வந்திருக்கீங்க. என் மகன் இன்னும் வயசுக்கு வரல சாமி. யாத்தே என்னையுமே குறைஞ்சு விட்டுருவோம் போல தெரியுது. சரி மருமகனே, மருமகனே, சரி ரைட்டு.
ஆ வெளியே வாங்க.
இப்ப அத்தை கிட்ட நீங்களா பேசுங்க, ஏன்னா நான் பேசுற சங்கடமா இருக்கும், நீங்களே பேசுங்க. கொரியா கொரியா மாமி சொல்ற மாதிரி கொரியா கொரியா.
கொரியா கொரியா
எப்படி
கொரியா கொரியா கொரியா.
நாகரிகமான காலத்தில் நாகரிகமாக பேச வேண்டும். ஏன் மருமகனே வேட்டி இறக்கி விடுங்க, அங்க பாரு ஊரே பார்க்குதுல்ல. ம்
நிலவெங்கே சென்றாலும் அது பின்னால் வராதா, நீ வேண்டாம் என்றாலும் உன்னை வட்டம் இடாதா.
ஒய்யா ஒய்யா ஒய்யா
புது ரொட்டுலதான் நல்ல ரொட்டுலதான் யாரும் வெள்ளி நிலவு.
ஒண்ணுமே ஒண்ணுமே தம்பி தம்பி ராஜா. அதாவது
பூத்திருக்கும் வைரமணி தாரகைகள் ராத்திரியில் பார்த்தது உண்டோ? காத்திருக்கும் குருவி கண் உறங்காமல் பாட்டு சிக்க கேட்டது உண்டோ? பூத்திருக்கும் வைரமணி தாரகைகள் ராத்திரியில் பார்த்தது உண்டோ? காத்திருக்கும் குருவி கண் உறங்காமல் பாட்டு சிக்க கேட்டது உண்டோ? நீ வாழ்ந்து வளர்ந்த இடம் வேறு, நேரங்கள் உனக்கு இதற்கேது. நீ வாழ்ந்து வளர்ந்த இடம் வேறு, நேரங்கள் உனக்கு இதற்கேது. ஊதெடுத்தாலும் யாதெடுத்தாலும் ஊதெடுத்தாலும் யாதெடுத்தாலும் நானும் உன்னை செய்து வரேன் மானே.
ஒய்யா ஒய்யா ஒய்யா
ராத்திரி புது ராத்திரி பூவோடு காத்து வருது. வானவரும் கூட வானவரும் கூட வரும் மேகம் உன்னோடு நானும் வந்தால் என்னுடைய அம்மா. தென்மதுரை சேரும் வரை நான் துணையாக ஏழை என்னை ஏற்றுக்கொள்ளப்பா. போகாத கிளையே தனியாக ஊர்கட்டு கிடக்கு பொதுவாக நானும் வருவேன் துணையாக. சேர்ந்து நடப்போம் மெதுவாக காலடி போக நாலடி நோக பாதையிலே பூவிருப்பேன் மானே.
மெய்யாத்த ரோட்டுலதான் மெய்யாத்த ரோட்டுலதான் அன்றாடும் வெள்ளி நிலவு மெய்யாத யாத்திரையில் மெய்யாத்த ராத்திரி பூவோடு காத்து வருது.
அதாவது நம்ம ஒண்ணுமே சொல்லாம கூட மாப்பிள்ளைக்கு ஆட வேண்டும் அந்த ஆசை இருக்கு பாத்தீங்களா? உண்மையிலேயே அந்த ஐயனார் சாமி உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கணும், நல்ல பல பலம் பலத்தை கொடுக்கணும். மருமகனே
ஆ என்ன மாமா?
மருமகனே டக்கு டக்குன்னு பேசணும்,
ஆ சொல்லு மாமா. ஆ டக்கு டக்குனு வாங்க.
அத்தனை பேசு.
ஆ ஆட்சி பஸ் என்ன ஆட்சி பஸ்ஸா?
மருமகனே மாமன் சொல்றது மாதிரி. ஹலோ, ஏய் வா இங்கிட்டு வா. அவ என்னத்தையே வர சொல்லுவா. வேட்டி அணைக்க மாட்டாங்க. ம் அப்படி. ஹலோ
ஆ சொல்லு மாமா.
ரிங்கு போயிட்டு இருக்கு.
இங்க.
ஏய் ரிங்கு எதுக்கு போகுதுன்னு கேட்டா ஹலோ சொல்லுங்க, நான் உன் பொண்டாட்டியா? சொல்லுங்க, ஏவாங்க யாருங்க?
ஹலோ.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது?
ஆ மாப்பிள்ளை பேசுறேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
மாட்டேன்.
இன்னும் சாமி சிலையே எடுக்க போகல, இன்னும் கெடா வெட்டல, அதுக்குள்ள மட்டன் என்றா மூவாயிரம் ரூபாய். ஹலோ ம் ஆ அப்படி சொல்லணும்ல, அப்ப கறியை சொல்லக்கூடாதுல்ல.
ஹலோ
ஆ ஆ படமா போல தெரியுது.
மருமகனே, மருமகனே.
ஆ சொல்லு மாமா.
ஒரு போல அவர் தகுந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை ஆடி விட்டுட்டு பிறகு வருவான். ஏந்த பழம் ஏந்த பழம் ஏந்த பழம் என்னவே எதுக்கு பாபான்னு கூப்பிடுறது தெரியலையே. பொம்பளை பிள்ளைகிட்ட ஆட சொல்லிட்டு இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் வந்த பழம் இது தேனாக எனக்கு பழம் இது எல்லாம்.